வணக்கம் தோழர்களே, இன்னைக்கு வந்துட்டு நம்ம விஜய் அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்த சுறா திரைப்படத்தை ரோஸ்ட் போட்டு வறுத்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். முதல்ல அந்த திரைப்படத்துடைய கதையை பற்றி பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் சீன் என்ன?
நம்ம சுறா வந்து கடல்ல காணாமல் போயிடுவாரு, மற்ற மீனவர்களெல்லாம் வந்துருவாங்க, அவர் மட்டும் காணாமல் போயிடுவார்.
ஆனா சுறா மட்டும் என்ன ஆனான்னு தெரியலங்கய்யா.
மீனவ கிராம மக்கள் என்ன பண்ணிருப்பாங்க? எல்லாரும் கரைக்கு வந்திருப்பாங்க, விஜயை மட்டும் கடல்ல விட்டுட்டு வந்துட்டாங்க.
அப்போ வந்து ஒருத்தர் வந்து பஞ்ச் டைலாக் ஒன்று கொடுப்பாரு பாருங்க விஜய்க்கு.
ஆஹா,
பாசத்துல 10 தாய்க்கு சமம், பலத்துல 100 யானைக்கு சமம், வீரத்துல 1000 வேங்கைக்கு சமம்,
சுறா பாத்தீங்கன்னா ஒரு பக்கத்துக்கு வந்து இந்த அளவுக்கு பஞ்ச் அடிக்க மாட்டாரு. பஞ்சே வந்து 2 வரைக்கும் தான் அடிப்பாரு. ஆனா பக்கத்துல இருக்கிறவன் அடிக்கிறது இருக்க 10 பக்கத்துக்கு அடிக்கிறாயா.
விவேகத்துல லட்சம் சாணக்கியனுக்கு சமம். அவன் எங்களுக்கு வேணும் ஐயா.
இந்த காலத்துல தான் கேஜிஎஃப்ல ராக்கி பாய்க்கு பில்டப் கொடுக்குறேன், சலார்ல வந்து பிரபாஸ்க்கு பில்டப் கொடுக்குறேன்னு இப்போதான் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதெல்லாம் அப்பவே பண்ணிட்டாங்க நம்ம ஆளுங்க.
கலெக்டர்கிட்டயே இப்படி பில்டப். இவர் எங்க பாஞ்சு வந்தாரு தெரியுமா? கடல்ல இருந்தே பாஞ்சு வந்தாராம்.
நடுக்கடலுக்கு வரைக்கும் போய் தேடி அவரு கிடைக்கல. அப்ப நடுக்கடல்ல இருந்து அவன் நீந்திட்டே வந்தான். அப்படி வரும்போதே வந்து நீச்சல் போட்டு வந்த அப்படின்னு பில்டப் சாங் ஆரம்பிச்சிருவாங்க.
நீச்சல் போட்டு வந்த எங்கள் வீட்டு பிள்ளை.
வந்த உடனே வந்து பில்டப் சாங், உன்னோட பில்டப்பை தான் காட்டுற. எல்லாம் சேஃபா கரை ஒதுங்கிட்டீங்களா, யாருக்கு எதுவும் இல்லையே, எல்லாரும் கரெக்டா வந்து சேர்ந்துட்டீங்களா, இதெல்லாம் கேட்கணும் இல்ல. வந்த உடனே உன்னோட பில்டப் காட்டுறதுக்காகவே நீ கரை ஒதுங்கி இருக்கிறேன்னு பாரு.
அதாவது சாங்குக்காக கரை இருக்காது, அந்த தீப்பெட்டி இருக்காது வீட்டுல.
வீட்டுல சமையல், அது நாம சொல்லியே 50 பைசா கொடுத்து ஒரு தீப்பெட்டி வாங்குறதுக்கு வக்கில்ல. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இப்படிங்கிற பத்துமா? இது ஏற்கனவே ரஜினி ஒரு படத்துல பண்ணிருப்பாரு, பாண்டியன் படத்துல. ஸ்டவ் அங்க இருக்கும், இவர் இங்க இருப்பாரு. இப்படின்னு ஒன்ன பத்திக்கும். அந்த சீனை பார்த்து இது வச்சிருக்கிறாரு.
ஓ, அங்க அதாவது அடுத்த ரஜினி நான் தாண்டான்னு காட்டுற மாதிரியா?
ஆமா,
அப்படி கூட இருக்கலாம். என்ன அப்படின்னா கொதிக்க ஆரம்பிச்சிடும் அந்த எண்ணெய்.
நீ அதுக்கு முன்னாடியே போட்டு அம்மியில போட்டு அரைச்சிய மிளகா அப்படின்னு சொன்னோன்னா வந்திருக்கணுமே மிளகா பொடி.
இது மட்டும் நடக்குதா, அது நடக்காது. இவர் அங்க போகும்போது சார் சூறாவளி வருது சார்,
சூறாவளி வருதுண்ணே.
ஆமா வருது.
சார் சுனாமி வருது சார்
ஆமா வந்த மாதிரி காட்டுனாங்களே.
சுனாமி வருதுண்ணே.
வந்துச்சு. இவர் வந்தாரு, பேக்ரவுண்ட்ல வந்துச்சு.
சுறா வந்தாரா அதை சொல்லலையே. சுறா நடந்து வந்தாரா இடையில, பின்னாடி சூறாவளியும் வந்துச்சு, சுனாமியும் வந்துச்சு, புயலும் வந்துச்சு. சுறா நடந்து வர்றாருன்னு ஏன் சொல்லல? சரி இந்த புயல்ல இருந்து தப்பிச்சு ஓடலான்னு அப்படி எடுத்திருக்கலாம்.
உள்ள வந்து பேசுறதுக்கு ஆரம்பிச்சிருவார், பஞ்ச் பஞ்சா பேசுறதுக்கு ஆரம்பிச்சிருவார். இவரு இத்தனை நேரம் சுத்தி இருக்கிறவங்க பேசினானுங்க, இப்போ இவர் பங்குக்கு இவரும் பேசுறதுக்கு ஆரம்பிச்சிருவாரு.
பெத்தவங்க செய்யற பாவத்தையெல்லாம் பிள்ளைங்க தான் தூக்கி சுமக்கணும். உன் பிள்ளைங்களை சுமக்க வச்சிடாத.
இது எந்த சொன்னதுங்கண்ணா?
இது இந்த அண்ணா சொன்னதுடா.
சரி.
அந்த பஞ்சை கேட்டு தயவு செஞ்சு ரேஷன் கார்டை இவன் கையிலேயே கொடுத்துட்றேன், தயவு செஞ்சு வாங்கி போடுறா சாமி, பஞ்சு மட்டும் அடிக்காதடா சாமி அப்படின்னு கொடுத்து அனுப்பியிருக்கலாம்.
அப்புறம் உள்ள இருந்து நம்ம ரியாஸ் கான் வருவார்ல, அவர் ஒரு வில்லன்னு காட்டணும்ட்டு அவர் ஒரு பங்குக்கு பண்ணிட்டு இருப்பாரு.
டேய், என்ன நக்கலா? நீ ஒரு போலீஸ்காரங்கிட்ட பேசிட்டு இருக்கிறங்கிறத மறந்துடாத.
உனக்கு வில்லன் போர்ஷன் இவ்வளவுதான். சரி வந்து வர்றியா, மூஞ்சி காட்டுறியா, நாலு நான் பஞ்சு டைலாக் நான் பேசுறேன்னா போறியா, அவ்வளவுதான்.
ரியாஸ் கான் இந்த படத்துல மதிச்சிருக்க கூட மாட்டாங்க.
அடுத்தது வந்து தமன்னா சீன். தமன்னா எதுக்கு வர்றாங்க?
ஜோடி புறா மாதிரி இது ஜோடி சுறா.
ஜோடி புறா மாதிரி இது ஒரு ஜோடி சுறா.
ஓ கடல் மாதா, இந்த அபலையை ஏத்துக்க.
அந்த மீனவர்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் வீடு கட்டி கொடுத்துட்டு தான் நான் வந்து கல்யாணம் பண்ணிப்பேன்னு சுறா சொல்லியிருப்பார்.
ஓகே,
அப்போ கல்யாணம் பண்றதுக்கு ஒரு ஜோடி சுறா வேணுமில்ல, அதுக்கு வந்த ஜோடி சுறா தான் நம்ம
ஆமா, நம்ம அந்த தயிர் சாதம் சாப்பிடும் போது பக்கத்துல ஊறுகாய் இருக்கும்ல, அந்த மாதிரி ஊறுகாய் மாதிரி நினைச்சு நிக்க வச்சிருக்கிறாங்க. பின்ன நாலு டூயட் பாட்டுக்கு ஒரு பேர் வேணும்ல.
அதுதான் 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 மெயின். டியூட் சாங்காகவே வந்த ஒரு ஜோடி சுறா தான் நம்ம தமனா.
அதாவது மீனவ கிராமத்துல வந்து இருக்கிற குடிசைகள்ல வில்லனோட ஆளுங்க இருப்பாங்க, எரிச்சிருவாங்க. அந்த காளியோட அந்த சாமி சிலை வந்து அப்படியே கீழே உழுகுமா, இவரு வந்து கீழே உழுகாம அப்படியே தாங்கி நிப்பாராம்.
எளியோரை வதைக்கின்ற வலியோரை கொன்று
எதையும் தாங்கும் இதயம் கேள்விப்பட்டிருப்போம், எதையும் தாங்கும் முதுக நாம கேள்விப்பட்டிருப்போமா. சுறா வந்து உயிர் பிழைச்சு வில்லங்கிட்ட வந்து நிப்பாரு. அப்ப பார்த்தா மூஞ்சி கீஞ்சி எல்லாம் கரியும் கம்பளியுமா இருக்கும். சட்டை பேண்ட் மட்டும் ஒரு இடத்துல கூட கரை இல்லாம பர்ஃபெக்ட் கிளீனா வந்து நிப்பாரு.
குலசாமி எங்க குலசாமி எங்க குலசாமி.
அவர் சட்டைய பேண்ட்டை மட்டும் துவைச்சு காய போட்டு அப்படியே போட்டு வந்திருக்கிறாரு. கொஞ்சமாவது எரியணுமே, 2-3 இடத்துல எரியலையே.
இதில் நீங்கள் ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இன்ட்ரோ சீனில் வந்து தண்ணியிலிருந்து வருவார், இப்போ வந்து நெருப்புல இருந்து வர்றார்.
ஓ,
நீர், நிலம், நெருப்பு, காற்று எல்லாமே வச்சிருப்பாங்க.
சரி, தண்ணியில இருந்து குதிச்சு வருது சுறா, அது நீச்சல் தெரியும், குதிக்குது. நெருப்புல இருக்கும்போது என்ன பண்ணும்?
கறி போய் வந்து
அது ரோஸ்ட் ஆயிருமே. வந்து நிக்கிறாரு, அங்கேயும் பஞ்சு அடிக்கிறாரு.
அதனால இந்த பிரச்சனைய நானே டீல் பண்றதா முடிவு பண்ணிட்டேன்.
பஞ்சுக்கு மேல பஞ்சு அடிச்சு ஜனங்கள்லாம் வந்து வெளியே தம் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. கேண்டீன்ல பப்ஸ் வியாபாரம் நடந்ததே இல்லையோ, பீடி சிகரெட் வியாபாரம் நல்லா நடந்தது. கப்பல் கேப்டன் வேஷம் போடுவார் தெரியுமா?
கஸ்டம் ஆஃபீஸர் வேஷம், மீசையெல்லாம் வச்சுட்டு நம்ம சொல்றோம்.
Customs officer.
இதுல அதுக்கு முன்னாடி சீன்ல தான் குப்பமெல்லாம் எரிஞ்சு போய் பணமெல்லாம் எரிஞ்சு போற மாதிரி காட்டுவாங்க. ஒரு சில குடிசையில காசே இருக்காது.
ஆமா ஆமா,
அந்த கஸ்டம் ஆஃபீஸர் வேஷம் போடுறதுக்கு மட்டும் அவனுக்கு எங்கிருந்து காசு வந்துச்சுன்னு தெரியல.
தெரியல. லேப்டாப்ஸ் எல்லாம் வந்து எடுத்து சேல் பண்ணிடுறாரு.
சேல் பண்றாரு.
லட்சக்கணக்குல வந்து.
கோடி 100 கோடி, லட்சக்கணக்கில் 100 கோடி.
சரி, 100 கோடி ரூபாய் சம்பாரிச்சிட்டாரு. அந்த பணத்தை வச்சு இவருக்கு வீடு கட்டி கொடுப்பாருன்னு பார்த்தா இவருக்கு வந்து கோட் ஷூட்டும் ஒரு கார் ஆடி காரும் வாங்கிட்டாரு.
ஆடி காரு அததான் முதல்ல வாங்கிட்டு வருவாரு தலைவர்.
முதல்ல அது வாங்கிட்டு வந்து பில்டப்பா இறங்குவாரு.
அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா மீனவன் கெட்டப்ல வந்தாச்சு. இப்போ செகண்ட் ஹாஃப்ல கெட்டப் சேஞ்ச் பண்ணணும்ல.
வேட்டைக்காரன் கெட்டப்.
அது செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா அந்த ஒரு காஸ்டியூம் தான்.
ஒரே காஸ்டியூம் டிசைனருக்கு இது வேலையை கொடுக்கல. இதாண்டா ட்ரெஸ் போட்டுக்கடான்ட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டாரு. ஏற்கனவே பஞ்சு பேசியே தாங்க முடியல, பில்டப்பா வந்து இறங்கி
அங்க அவன் குப்பா எரிஞ்சு போச்சுன்னு கவலையில் உட்காந்துருக்கான். இவருக்கு இங்க ஆடிக்காரன் கோட் சூட்டு தேவையாட உனக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. படத்துல அவரை ஹீரோவா காட்டுறாங்க. நியாயமா சம்பாரிச்சுல வீடு கட்டி கொடுக்கணும், இந்த திருட்டு வேலை பார்த்தா வீடு கட்டணும்.
ஆமா,
எங்க குப்பத்தை எரிச்சதுக்கு 100 கோடி ரூபா நஷ்ட ஈடு கொடுத்ததா நினைச்சு இந்த பிரச்சனை இத்தோட விட்டுரு.
டொனேஷன் அவங்களா கொடுக்கணும், நீயே கொடுக்க கூடாது.
இவனை போட்டுருங்கடா அப்படின்னு வில்லன் சொல்லுவான். கண்ணை எடுத்து ஒருத்தர் ஷூட் பண்ண உடனே அப்படியே ஏர்லேயே பறப்பாரு பார்த்தீங்களா?
வில்லனுங்களுக்கே குறித்தவர் இவர். மீன் பிடிக்கிறவரு. மீன் பிடிக்கிறவருக்கு எப்படி துப்பாக்கி கிடைச்சா முதல் துப்பாக்கி உருப்படியா பிடிக்க தெரியணுமே. தெரியாத இவர் எப்படி கரெக்டா குறிப்பாத்து சொல்றாரு? அது பறக்கும் போதே குறிப்பாத்து சொல்றாருன்னா இவர் எப்பேற்பட்ட அப்பாட்டக்கரா இருப்பாரு.
பறந்துகிட்டே.
மீனை வலைய போட்டு பிடிக்கிறியா இல்ல துப்பாக்கியில சுட்டு பிடிக்கிறியா? தாசில்தார் வருவார்,
அவர்கிட்ட கூட கோட் சூட் போட்டு தான் பேசிட்டு இருப்போம்.
ஒன்னுத்துக்கும் உதவாத உப்பு மண்ணு சார்.
கோட் சூட் போட்டு ஏதோ ஐடி கம்பெனியில ஒர்க் பண்றவன் வந்து மீனவ கிராமத்துக்கு வந்து எல்லாம் சேவை செய்யறேங்கிற மாதிரி வந்து நிப்பாரு.
எங்க எல்லாரையும் கொன்னுட்டு எங்க மண் எடுத்துக்கங்க.
அது வளைச்சு போட்ட இடம் தான்.
ஆமா, கவர்மெண்டோட நிலத்தை வளைச்சு போட்ட.
தாத்தனுக்கு தாத்தனால வளைச்சு போட்டுதான் இங்க இருக்கிற. இவனும் வளைச்சு போடலாம் தான் ஐடியா பண்ணியிருக்கான்.
சரி, டைலாக் பேசினா உண்மையா அந்த அதிகாரி என்ன பண்ணியிருக்கோம்?
டைலாக் பேசினா இது போலீஸை விட்டு அடிக்க வச்சிருக்கணும்.
அடிக்க விட்டுருக்கோம், டே இது வந்து கவர்மெண்ட் நலம்டா அப்படின்னு சொல்லி
டைம் கொடுக்கணும், குப்பத்தை வந்து காலி பண்ணணும். அப்புறம் இவரு தாசில்தார்கிட்டையும் பஞ்சு அடிக்கிறாரு.
நாங்க என்ன அண்ணா நகர்ல ஏதாவது அப்பார்ட்மெண்ட்டா கேட்டோம், இல்ல பங்களா கேட்டோமா?
வந்து பேசுறவங்க டைம் என்னன்னு கேக்குறவங்ககிட்டயே பஞ்சு அடிக்கிறாருன்னா பாருங்களேன். உட்கார்ந்துட்டாரு. ஆனா தாசில்தார் ஒரு பில்டப் கட்டுவாரு பாரு, அவரும் பஞ்சு அடிப்பாரு.
அவனை பாத்தியா? எந்த நேரமும் வெடிக்கிற கண்டிஷன்ல எரிமலை மாதிரி உட்கார்ந்திருக்கான். அவன் கண் அசைச்சானா இந்த கடற்கரையை பத்திட்டு எரியும் போல இருக்கு.
வர்றவெல்லாம் பஞ்சு அடிக்கிறீங்களா என்னடா?
இவர் கண்ணை காட்டினா போதும் கடலை பத்திட்டு எரியும் அப்படிங்கிற மாதிரி
அவர் ஒரு பக்கம் பில்டப் சுறாக்கு. அவரு அந்த மினிஸ்டர் ஃபோன் பண்ணா, அட ஃபோனே கட் பண்ணியா, சுறா வந்து என் மனசை உருக்கிட்டாயா, நான் இவனுக்கு பட்டா போட்டு கொடுத்துருவாயான்ட்டு அப்படியே உருக்கிடுவாரு.
சார், மினிஸ்டர் லைன்ல இருக்காரு.
செல்ல ஆஃப் பண்ணியா? செல்ல ஆஃப் பண்ணியா?
இந்த சீனுங்கிற போதே சில ஃபேன்ஸ் எல்லாம் வெளியே வந்துட்டாங்க. அவங்க வச்ச கட் அவுட் எல்லாம் பார்த்து கண்ணீர் வடிச்சாங்க. நான் இதுக்காகவாடா கட் அவுட் வச்சேன், இதுக்காகவாடா பால் ஊத்துனேன், இதுக்காகவா தெரு தெரு போஸ்ட் ஒட்டுனேன்.
ஆனால் இருக்கிறதுலே டாப் நாச்சுன்னா ஒரு மீனவன் குப்பத்துலேருந்து வர்றாரு, அவங்களுக்காக பேசுகிறாரு. ஆனால் அவங்க காஸ்டியூமில் மட்டும் வர மாட்டாராம்.
ஆமா.
அப்படி வந்தாவது கொஞ்சம் கருணை காட்டுவாங்க. இவர் கோட் சூட்லாம் போட்டு நல்லா ஜிகு ஜிகுன்னு வந்து நின்று எங்களுக்கு வந்து லேண்டை விட்டு கொடுங்க.
ஆனா ஆரம்பத்துல பாத்தியா புள்ளைங்கோ ட்ரெஸ் போட்டு வருவாரு தெரியுமா? இப்ப இருக்கிற புள்ளைங்கோ ட்ரெஸ் போடுறாங்கல்ல, அந்த புள்ளைங்கோ ட்ரெஸ் அப்பவே போட்டாரு மீனவ புள்ளைங்கோ.
சுறா வந்து கஞ்சா வித்தான்னு சொல்லி அந்த போலீஸ்காரன் ரியாஸ்கான் வந்துருவார். எனக்கு அந்த போலீஸ்காரன் தான் கஞ்சா விற்க சொன்னான் அப்படின்னு சொல்லிடுவார். ஜட்ஜ் நம்ப மாட்டார். சரி போலீஸ்காரன் வீட்டில் சோதனை போடுறான்னா அந்த சோதனை போடுறவங்க போகிறதுக்கு முன்னாடி இவங்க போய் தடுக்கலான்னு போவாங்க. நடு ரோட்டில் வந்து கப்பல் நிற்கும்,
கப்பலுக்கு அடியில 4 வீலா வச்சிருக்கிறாங்க.
தள்ளிட்டு வந்து நிற்க வச்சா மாதிரி.
இல்ல ஓட்டிட்டு அங்க கப்பலுக்கு ஸ்டேரிங் இருக்கா என்னமோ.
நம்ம சுறா உருவாக்கின கப்பலில் ஸ்டேரிங்கு வீலு எல்லாமே இருக்கும்.
ஓ, அவசரத்துக்கு பக்கத்து தெருக்கு போறதுனா கூட கப்பல்லையே போய்க்கலான்னு
யோ, ஓரம் கட்டுறது என்ன சைக்கிளா? ஒரு போட்டு 7-8 யானைக்கு சமம்யா. 7-8 ஊர்க்காரன் வேணா தான் போட்டை நகட்ட முடியும்.
அதாவது ரோட்ல இருந்து அந்த கப்பலை தள்ள முடியாதாம்மா அவ்வளோ சீக்கிரம். ஆனால் அந்த கடலோ அந்த பீச்ல இருந்து அங்கே வரைக்கும் தள்ளிட்டு வந்திருப்பானுங்க. நீந்திர சுறாவை பார்த்துருப்போம், பறக்கிற சுறாவை பார்த்துருப்போம்.
பாத்துருக்க மாட்டோம்.
இன்னொரு காமெடி என்னன்னா வீராசாமி படத்துல கூட நடந்து வரும்போது தான் மூணா வருவார் டிஆர். இதுல அப்படியே பறந்துக்கிட்டே அப்படியே மூணா காட்டுவாங்க.
ஆமா,
வீராசாமிக்கே டப்பு கொடுத்த ஒரு ஆள்னா கண்டிப்பா சுறாவா தான் இருக்க முடியும்.
40 மூளை கயிறை தூக்கி அந்த ஒரு சுறாக்கு கட்டுவாங்க.
இவரு ஒரே பல்ட்டி கயிறு வந்துடும். ஆனா கட்டுறதான் கட்டுறீங்க, கொஞ்சம் டைட்டா தான் கட்டுறது. அவன் மொதையே பண்ணி கயிறு அத்துண்டு நீ அவனை அடிச்சு போட்டு போயிருக்கலாம்ல.
அடிச்சு போட்டு நீ போய் பாம்பு எடுத்துக்கலாம்ல. சாதாரண ஒரு வோல்டேஜ் 220 வோல்டேஜ் ஷாக் அடிச்சாவே தூக்கி போட்டுரும். இது ஹை வோல்டேஜ் இண்டஸ்ட்ரியல் பவர் இப்படின்னு புடுங்குறீங்க, உங்களுக்கு ஷாக் அடிக்குது, அங்கேயே நிக்கிறீங்கன்னா எப்படி?
சுறாக்கு சாக்கு கூட அடிக்காது. வில்லனை வந்து தூக்கு போட்டு கொள்ளுவார்ல.
சுறா வந்து கழுத்துல மாட்ட மாட்டாரு, அந்த கயிறே வந்து வில்லனோட கழுத்துல மாட்டிக்கும்.
படத்துல பாதி அரசியல் டைலாக்கு, அரசியல், மீதி ஹீரோயிசம், இது ரெண்டு கலந்த கலவை தான் சுறா.
சரி, பாட்டு இந்த இந்த பாடல்களுக்கெல்லாம் வந்து மணி சர்மா மியூசிக் போட்டிருப்பாரு. அவர் எல்லா பாட்டுக்கும் சரி கதை தான், இந்த கதை தானே, நாம் எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும், நாம் ஏற்கனவே தெலுங்குல போட்ட சாங்கிய தூக்கி போட்டுடலாம்னு சொல்லிட்டு தெலுங்கு பில்லால இருந்து 2 பாட்டை உருவி இதுல போட்டாரு. என்ன, தஞ்சாவூர் ஜில்லாக்காரி பொம்மாயி சாங்கு, தெலுங்கு பில்லா சாங் தான்
మసాలా మిర్చి పిల్ల మజ్జా చేద్దాం వస్తావా?
அப்புறம் நான் நடந்தால் அது
அது. My name is Billa,
My name is Billa, B for Billa.
வங்க கடல் எல்ல சிங்கம் பெத்த புள்ள.
அந்த பாட்டுக்கு இது ஜூனியர் என்டிஆர் படத்துல இருந்து ஒரு சாங்க தூக்கி இதுல போட்டிருப்பாரு.
இல்லை,
முதல் மீனவ நண்பன் பேர் வைக்கிறதா தான் இருக்குது. எம்ஜிஆர் ஃபேன்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க, டேய் இந்த பேரை வச்சீங்கன்னா அடி பின்னிடுவேன்டா, மரியாதையா பேரை மாத்து, அவர் மாதிரி நீ ஆயிடுவே அப்படின்னு சொல்லி திட்டாங்க. கெண்டை கெளுத்தி அப்படி இப்படின்னு எல்லாம் யோசிச்சிருக்கிறாங்க. கட்லான்னு கூட யோசிச்சிருக்கிறாங்க. சரி திமிங்கலான்னு வச்சாலும் கலாய்ப்பாங்க. சரி சுறான்னு வச்சிடலாமே, சுறா மீன் வச்சிடலாமே அப்படின்னா சுறா மீன் வச்சா நல்லா இருக்காது, வேணா சுறான்னு மட்டும் வச்சிடலாம் அப்படின்னாங்க. சுறான்னு வச்சு கூட கலாய்க்கிறாங்களே.
எப்படி வச்சாலும் இந்த மாதிரி படம் எடுத்தா எப்படி வச்சாலும் கலாய்க்க தான் செய்வோம்.
எம்ஜிஆர் ஃபேன்ஸ் விட்டுட்டாங்க, டைட்டில மாத்திட்டீங்க, சரி ஓகே போகுது பொழைச்சு போன்னு விட்டாங்க.
இல்லை, குருவி படத்துல கூட இதே கெட்டப்பில் தானே வருவார்.
சாக்கடையில இருந்து எந்திரிச்சு விடுவாரு.
ஆமாம், அது அதுக்கு மேலே இருக்குது, அதை ஒரு நாள் வச்சு செய்யலாம். சரி, ஓகே நண்பர்களே, இதே போன்ற நிறைய ரோஸ்ட் வீடியோக்கள் மற்றும் நிறைய சினிமா கண்டென்ட்களை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சினிமா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.